யாழ்மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான கிறிஸ்துமஸ் கரோல் பாடல் போட்டி மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய மண்டபத்தில் நடைபெற்றது. ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை யோன் குரூஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மறைக்கோட்ட போட்டிகளில் முதலாம் இரண்டாம் இடங்களை பெற்ற ஒன்பது குழுக்கள் பங்கு பெற்றிருந்தன. இப்போட்டியில் புலோப்பளை பங்கு முதலாம் இடத்தையும், பாண்டியன் தாழ்வு பங்கு இரண்டாம் இடத்தையும், பருத்தித்துறை பங்கு மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டன. போட்டி நிறைவில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு, பங்கு பற்றியவர்களுக்கான நினைவு சின்னங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டியூக் வின்சன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இணைப்பாளர்களும் பங்கு தந்தையர்களும் பங்கு பெற்றிருந்தனர்.